So hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம மதுரை Naachiyars வந்திருக்கோங்க. ஹை ரேஞ்சஸில் ஸ்டோன் ஒர்க் கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்போம். ஸோ இன்றைக்கி நம்ம லோ ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஸ்டோன் ஒர்க் கலெக்ஷன்ஸ் இந்த செக்ஷனில் தாங்க இருக்குது. நீங்கள் Naachiyars உள்ள என்ட்ரு ஆனோடனே பில்லிங் செக்ஷன் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி பாக்ஸ் கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே வந்து கேட்லாக் கலெக்ஷன்ஸ் வச்சுருப்பாங்க. டிசைனர் சாரீஸ் எல்லாமே. இதை தாண்டி வந்து ஒர்க் சாரீஸ் எல்லாமே லோ ரேஞ்சஸில் இங்கே வச்சுருக்காங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஒர்க் சாரீஸ் தாங்க. பூனமில் வர மாதிரியான work sarees, simple work sarees எல்லாமே இங்கே இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு 600 ரூபாலேருந்து ஆரம்பிக்குது. 600 ரூபாலேருந்து ஆரம்பிச்சு எவ்வளோ வரைக்கும்க்கா இருக்குது?
அது 1200
அங்கே அந்த செக்ஷன் இல்லை, இந்த செக்ஷனில் 1500 வரைக்கும் இருக்கா?
1500 வரைக்கும்.
சரிங்க்கா. ஸோ வாங்க ஒரு சில கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். காட்டுங்கக்கா ஏதாச்சும். இந்த இது காட்டுங்க.
இது 825 ரூபா வரும்.
825. இந்த மாதிரி சிம்பிளாக பூனம் ஸ்டஃப்பில் வந்து இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க், குட்டி குட்டி ஸ்டோன் ஒர்க்லாம் வச்ச மாதிரியான சாரீ. ஓகேங்க்கா. ஸோ நிறைய பேர் இந்த மாதிரி பூனம் சாரீ, ஷிஃபான் சாரீ விரும்புவாங்க.
முந்தானே ரன்னிங் தான் ப்ளவுஸு.
இந்த மாதிரி எம்ப்ராய்ட்ரி, ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடுது.
ப்ளவுஸ் எல்லாமே ரன்னிங் தான் வரும்.
ஓகேங்க்கா. அக்கா அந்த லைட் கலர் தாங்களே அக்கா, அந்த லைட் கலர்.
அந்த இதில் ரெண்டு தான்.
ஸோ இந்த லைட் கலர் ஒன்று பார்ப்போம்.
கையில் வச்சுருக்கீங்களா? அதுலேயே ரெண்டு.
இது வந்து 875 ருபீஸ்க்கு இருக்கக்கூடிய சாரீ. இது காட்டுங்க. ஸோ அந்த லைட் கலர்ஸில் இருக்கக்கூடிய simple work saree collection. So எல்லாமே 600, 700, 800 அந்த ரேஞ்சஸில் இருக்குது. ஸோ இது ப்ளவுஸு,
ஸ்டோன் ரொம்ப குத்துதா இல்லையான்னு
சாரீ உள்ள ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன்.
ஜில்லுன்னு இருக்கா? இதை காட்டி உள்ள, ஆமா, இதை காட்டி உள்ள இருக்கிற துணியெல்லாம் நல்லா கூலிங்கா இருக்கும்.
ஓகேங்க்கா.
இதை காட்டி அது கூலிங்கா இருக்கும்.
ஸோ அது கஸ்டமர் காமிச்சிட்ருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி ஷிஃபான் சாரீ, பூனம் சாரீஸ் எல்லாமே இந்த மாதிரி ஒர்க் வருது. இதில் ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. எப்பவுமே டிஜிட்டல் பிரிண்ட் உங்களுக்கு வரும். அதோட இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்ஸ் வரும்.
மேலே வேணா
இங்கே வேறு என்னக்கா மாடல் இருக்கு?
மாடல் இருக்கு. ஒன்னொன்னா ஒன்னொன்னா
இந்த இது ஒன்று காட்டுங்க, டார்க்கர் ஷேடில்.
ஃபுல்லாவே ஃபுல்லா வச்சு பாருங்கப்பா.
இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிசைன் நம்ம பார்த்துட்ருக்கோம். லோ ரேஞ்சஸில் வந்து ஸ்டோன் ஒர்க்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் ரம்ஜான் கலெக்ஷன்ஸ், லோ ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். கலர் காம்பினேஷன் நல்லா இருக்குது பாருங்கள். இது முந்தான.
Running blouse.
Okay, running blouse கொடுத்துருக்காங்க. சாரீ உள்ள ஃப்ளவர் கூடிய டிசைன். ஓகேங்க்கா.
640.
440ஆ?
640.
640 ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ 640 தாங்க. நல்லா கிராண்டான லுக்கில் இருக்குது.
மாமி மாமி ஏன் அப்படி நாங்களே கவர் போட்டுருவோம்.
இந்த மாதிரி சாட்டின் டிசைன்லாம் இருக்குது பாருங்கள்.
அக்கா அதுல இந்த இதுதான்க்கா இருக்கு.
இது என்னதுக்கா? இது கூல் பூனமா?
கூழ் பூனம் தான். கூழ் பூனம்
ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுங்கக்கா. ஸோ கூல் பூனம்லேயும் இந்த மாதிரி வந்து ஸ்டோன் ஒர்க்ஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். இது என்ன ரேஞ்சஸ் வருது?
785 தான்.
785 ரூபாயில் வந்து கூல் பூனமில் ஸ்டோன் ஒர்க் சாரீ.
அக்கா இது முந்தி, இது பிளவுஸ். இது எவ்வளோ இந்தா கீழே தான் வரும். சாஃப்டா இருக்கும். துணி நல்லா இருக்கும். இதுல இந்த மூணு கலர் தான்க்கா இருக்கு.
ஸோ நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன். அதில் இருக்கக்கூடிய அவைலபிள் இன்னொரு கலர் இது. நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது. இதில் ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஒரு நிமிஷம் அக்கா, வீடியோ காட்டுறேன். உங்க சரி தான்.
இது எவ்வளோங்க்கா?
இதுவாக்கா
ஆ,
1220.
1220 ரூபா வருது. சாரீ ஃபுல்லாமே நல்லா சாஃப்டாக இருக்குது. குட்டி குட்டி சீனிக்கல் ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப வெயிட்டாக வேணாம், ரொம்ப ஹெவியாக வேணாம்னா இந்த மாதிரி லைட் சாரீஸ் எடுக்கலாம். நல்லா ஷிம்மரியான ஒரு லுக்கும் இருக்குது. ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா கிராண்டாக இருக்குது இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும். ஓகேங்க.
அதெல்லாம் வேணாம் பிளவுஸா? அதுல நான் ஒரு சேலை எடுத்து வச்சிருக்காங்க.
ஓகேங்கக்கா.
இது பிளவுஸ் ரன்னிங்ல
ஆ, ப்ளவுஸ் ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து லோ ரேஞ்சஸில் வந்திருக்குங்க. இந்த மாதிரி chiffon saree, soft sarees, cool Poonam, soft Poonam. So இந்த மாதிரியான ஸ்டஃப்லையும் வந்து கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க.
அதான் நிற்கிறேன், எங்களுக்கு வைக்கிறேன், எனக்கு எடுத்து வாங்க.
ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரம்ஜானுக்கு வந்திருக்கக்கூடிய லோ ரேஞ்சஸ் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அடுத்து வந்து செட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி செட் கலெக்ஷன்ஸ்லாம் எடுக்கிறாங்க. இல்லை கலர்ஸ்லாம் நிறையா இருக்குங்க. இப்போ பெப்சி ப்ளூ எடுத்து வச்சுருக்கேன். அதில் பாருங்கள் க்ரீன் இருக்குது. ஸோ நிறையா கலர்ஸ் இருக்குது. பிங்க் பார்க்கலாம். அந்த பிங்க் காட்டுங்கக்கா. ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஷிஃபான் சாரீஸில் இந்த மாதிரி ஒர்க் ஸ்டோன்ஸ் வருது. இப்போ வீடியோவில் அந்தளவு ஸ்டோன் தெரியவே இல்லை.
கிராண்டா இருக்கும்.
ப்ளவுஸு இந்த ஸ்டோனை காட்டுங்க. ஸ்டோன் அந்தளவு தெரியல. பெப்சி ப்ளூ காட்டுங்கக்கா. ஆமாம், ஒன்றுமே தெரியல அந்தளவு. ஸோ நம்ம பெப்சி ப்ளூ பார்க்கலாம்.
இது தெரியுதா?
ஆ தெரியுது. ஸோ நல்லா கிராண்டாக இருக்குது பாருங்கள். 770 தான்.
பிளவுஸு ரன்னிங் பிளவுஸ்
ஓகேங்க்கா. ம் சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகேங்க்கா. ஸோ அது வந்து டார்க் க்ரீன், இந்த பிங்க்கும் ரொம்ப கிளாஸியாக சூப்பராக இருக்குது. 700 ரேஞ்சஸ்லலாம் வந்து இருக்குது. டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கான்னு பார்ப்போம். சிங்கிள் பீஸ் கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக தாங்க இருக்குது. ஸோ திக்கான மெட்டீரியலால் கொஞ்சம் டிரான்ஸ்பரன்சி இருக்குது.
சரி.
ஸோ நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்து வியர் பண்ணிங்கன்னா அந்தளவு டிரான்ஸ்பரன்சி இருக்காது. அதெல்லாம் டபுள் ஷேடடாக்கா? அந்த பிங்க்கு ரெட்டெல்லாம் காட்டுங்க அதில் ஒன்று. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டபுள் ஷேடடா அதுலேயே. ஸோ இது வந்து 605 ருபீஸ் தான். ஸோ பார்டரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேவி பார்டர். ஸோ இதுவும் கொஞ்சம் டிரான்ஸ்பரன்சி இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு ஷிபோரி டிசைன் வந்திருக்கு பாருங்கள்.
அதுவா? அது 605ன்னு நினைக்கிறேன். இருங்க ஒரு நிமிஷம் பார்த்துக்கிறேன். இது 605. இது என்ன ரேட்? இது 770. இது 770, அது 605. ஆமாங்க.
ஸோ இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க அக்கா. இதை மட்டும் ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுங்கக்கா, இந்த பிங்க். ஸோ பாருங்கள், இது எல்லாமே 600, 700 இந்த மாதிரி லோ ரேஞ்சஸ்லேயும் ஸ்டோன் ஒர்க்ஸ் நம்ம நாச்சியாஸில் இருக்குது. ஸோ நல்லா ட்ரெண்டியாக இருக்குது பாருங்கள் அந்த கலெக்ஷன்ஸ்.
தெரியுதா? முந்தானை
இதில் இந்த டிசைன் வரனால தெரியுது நல்லா. இது ப்ளவுஸ் சாப்பா காட்டனில் கொடுத்துருக்காங்க.
ப்ளவுஸு.
ஓகேங்க்கா. ஸோ நல்லா கிராண்டடாக இருக்குது சாரி. ஓகேங்க்கா, தேங்க்ஸ்க்கா. தேங்க்ஸ்க்கா. ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம நாச்சியாஸில் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.